இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Ashwatthaman நம்மோடு ஸ்கைப் வாயிலாக இணைந்துள்ளார். வணக்கம் அஸ்வத்தாமன். இந்த மகாராஷ்டிராவினுடைய வெற்றி கருத்து கணிப்புகளை தாண்டி ஒரு பெருவாரியான வெற்றியை பாஜக ருசிக்க என்ன காரணமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இந்திய தத்துவம் சார்ந்த, சுருக்கமா சொன்னா இந்துத்துவம். எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் இந்துத்துவம்னா என்னன்னே புரியாம பேசினாரு, செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதே போல காங்கிரஸுடைய தத்துவம் என்னன்னு நீங்க வந்து நீங்க அரை மணி நேரம் கூட பேசுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். எங்க தத்துவத்துக்கு நீங்க ரைட்டா போயிடாதீங்க. இந்தியர் என்கிற அடிப்படையில் ஒருங்கு ஒருங்கிணைவதுதான் இந்திய தத்துவம், சுருக்குனா இந்துத்துவம். நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு சார் சிவசேனா கொள்கை வேற சார், BJP கொள்கை வேற சார், இதெல்லாம் தோத்ததற்கு பிறகு தோல்வியின் கீழாக வருகிற புலம்பல்களாகத்தான் பார்க்க முடியுமே ஒழிய கருத்தா பார்க்க முடியாது. அதே போல ஜார்க்கண்ட்ல எங்களுக்கு வீழ்ச்சி கிடையாது, தோல்வி கிடையாது, இருந்த நிலையில் இருந்துட்டு இருக்கோம், ஸ்டேட்டஸ் கோல இருக்கும். அதே போல மகாராஷ்டிராவை பொறுத்தவரை இந்திய தத்துவம் என்பதுதான் பால் தாக்கரே அவர்களுடைய அடிப்படை தத்துவம். அவரு இந்துத்துவத்தினுடைய இந்துத்துவம், நீங்க சொன்னீங்க இந்துத்துவான்னு தான் சொல்லுவாங்க தமிழ் மீடியாவெல்லாம். ஏன்னா இந்துத்துவம் என்கிற தமிழ் வார்த்தையை பயன்பட வான்னு சொன்னா அது அப்படியே வட இந்தியா வார்த்தையா மாறிடும் நினைக்க நினைக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த இந்துத்துவா தான் பால் தாக்கரேவனுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கு.
இல்லை, அதே இந்துத்துவம் அஸ்வத்தாமன் சார், அதே அதே இல்லை அதே இந்துத்துவம் ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகாமலாம் இல்ல பிரதர். அங்க வந்து நான் அந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்லயே நான் சொன்னேன், பெருவாரியான மக்களினுடைய அபிப்பிராயம் இந்திய தத்துவம் சார்ந்துதான் இருக்கிறது. எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிக்கல்ல நாங்க ஒரு சில தவறுகளை செய்துவிட்டோம். அந்த தவறுகள் சரிப்படுத்தப்படும் பொழுது மக்களினுடைய முடிவு அங்க BJP யினுடைய வெற்றி மிகப்பெரியதாக இருக்கும். நான் அப்பயே சொன்னேன், இப்ப சொல்லல, அப்பயே சொன்னேன். அது வந்து இப்போ வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, எதிரொலித்து இருக்கிறது.
இப்போ அடுத்த வாட்டி காங்கிரஸ் வின் பண்ணால் மாறிடுமா இந்துத்துவம்?
நீங்க அந்த மண்ணை பொறுத்தவரை
அடுத்த வாட்டி காங்கிரஸ் வின் பண்ணால் இந்துத்துவம் மாறிடுமான்னு கேட்டேன்.
ஆ அடடே அடடே பிரியன் சார் வணக்கம். மாறிடும்.
இல்லை, மாறிடுமான்னு கேட்குறேன்.
அப்படி மாறிச்சுன்னா மாறும், மாறாதே.
தேர்தலுக்கு தேர்தல்
மாறிடுன்றாரு.
நீங்க ஐயா
தேர்தலுக்கு தேர்தல் மாறாதான் இந்துத்துவம் என்ன?
மக்களோட முடிவு அதுவாக தான் இருக்கும்
ஏங்க
தேர்தலுக்கு
இருந்ததுன்னா
நான் என்ன நான் என்ன
தேர்தல் மாறுமான்னு
மாறிடுன்றாரு.
நான் என்ன ஏங்க நான் என்ன சொல்றேன், மக்களோட முடிவை நாங்க ஏத்துப்போம் சார்.
கேட்குறேன்.
நான் என்ன இந்தி காங்கிரஸ்காரனா நானு தோத்துட்டா உடனே வந்து இவிஎம் மேல குறை சொல்றது, ஜெயிச்சுட்டா வந்து வேற மாதிரி பேசுறது, காங்கிரஸ்காரனா நான் மாறி மாறி பேசுறதுங்க. மக்கள் முடிவை நாங்க ஏத்துப்போம் சார். அங்க இருக்கிற விஷயத்த நாங்க பாக்குறோம், அங்க மக்களுடைய மனநிலையை பாக்குறோம். நீங்க வந்து சொல்றீங்க சார், நீங்க மகாராஷ்டிராவில ஈடுபடுது, ஏன் சார் ஜார்க்கண்ட்ல ஈடுபடல? டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னாலே ஸ்டேட் கவர்மெண்ட் எங்க கிட்ட இருக்கணும், அதான் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட். நீங்க வந்து இங்க இங்க பொறுத்தவரை எவ்வளவு கட்டமைப்புகளை narendra modi அவர்கள் செய்திருக்கிறார் நீங்க பாருங்க. மும்பைக்கு நவி மும்பைக்கு நடுவுல கடலுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது, சுரங்க பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. மும்பையில கட்டமைப்பு வளர்ச்சிகள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. நீங்க இங்க இங்க வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்?
இல்லை சார், அல்ல அந்த ஃபேக்டர்லாம் அந்த அந்த ஃபேக்டர் எல்லாம் மக்கள், மகாராஷ்டிர மக்கள் நாடாளுமன்ற தேர்தலையும் யோசிச்சிருப்பாங்கல்ல.
ஆஹ்
சார், மகாராஷ்டிரத்துக்கு வர வேண்டிய ஏழு லட்சம் கோடி முதலீடுகளை குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாங்க சார்.
நான் பதில் சொல்லிட்டேங்க.
ஏழு லட்சம் கோடி முதலீடுகள் குஜராத்துக்கு போயிருக்கு.
யாரு
மகாராஷ்டிராவுக்கு வர வேண்டிய ஏழு லட்சம் கோடி முதலீடுகள்
இல்ல யார் சொன்னா
சரி, நீ நீங்கள் கேள்வியை கேட்டுட்டு இருங்க, ஏன்னா அவர் ஸ்கைப்பில்
குஜராத்துக்கு போயிருக்கு.
சார்? இங்க பாருங்க, இந்த சார் பிரியன் சார்,
இருக்கனால டிலே ஆகும், அவர் பதிவு பண்ணிட்டோம்.
ஆ
சார் இந்த வாட்ஸ்அப்ல வர வதந்தி எல்லாம் கேட்க கூடாது. நீங்க பொறுப்பா பத்திரிகையாளர் மாதிரி பேசணும். எங்க வந்த இன்வெஸ்ட்மெண்ட் எங்க கொண்டு போனாங்க?
சார், வாட்ஸ்அப் வதந்தி இல்லை, உண்மை இது. தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்ன விஷயங்கள், உத்தவ் தாக்கரேலாம் சொன்ன விஷயங்கள், வாட்ஸ்அப் கிடையாது.
சும்மா இந்த வாட்ஸ்அப் பார்த்துன்னு பேசலாம், வேற எங்கேயாவது வச்சுக்கணும் சொல்லிட்டேன் நானு. யாரு சார்? எதிர்கட்சிக்காரன் ஆயிரம் புலம்புவான் சார், எதிர்கட்சிக்காரங்க ஆயிரம் புலம்புவாங்க சார். அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கேள்வியை கேட்க கூடாது.
ஐயோ உண்மை சார் இது.
எவிடன்ஸ் கொடுங்க, நீங்க எவிடன்ஸ் கொடுங்க, நீங்க என்ன உண்மை எவிடன்ஸ் கொடுங்க சார்.
சார் செமிகண்டக்டர் போச்சு சார். செமிகண்டக்டர் எவ்வளோ கோடி தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க செமிகன் ஏங்க தொழிற்சாலை போச்சுன்னா தொழிற்சாலை போச்சுன்னா உடனே திட்டங்கள் போச்சுன்னு சொல்லுவீங்களா?
செமிகண்டக்டர் தொழிற்சாலை பம்பாய்க்கு மும்பைக்கு வர வேண்டியது, மும்பைக்கு வர வேண்டியது, மும்பைக்கு வர வேண்டியது போச்சு சார் அங்க.
தமிழகத்துல இருந்து தமிழகத்துல இருந்து எத்தனை போச்சு? தமிழகத்துல இருந்து எத்தனை போச்சு? தமிழகத்துல இருந்து எத்தனை போச்சு? என்ன பட்ஜெட்ல போன மாதிரி பேசுறீங்க?
நீங்க இல்ல, இது மகாராஷ்டிரா தேர்தல் குறித்த விவாதம்.
சார்
இது தமிழ்நாடை பத்தி
செமி கண்டக்டர் சாலை சார்,
சார்
பேசாதீங்க, மகாராஷ்டிரா பத்தி பேசுங்க.
செமி கண்டக்டரை பொறுத்த வரைக்கும் செமி கண்டக்டரை பொறுத்த சார் ஒரு ஒரு ஃபேக்டரி அமையறதோ அமையாதோ அது அது முதலாளிங்க பண்ற விஷயம். நீங்க என்ன பட்ஜெட்ல ஒதுக்குன காசு அந்த பக்கம் போன மாதிரி பேசுற அப்படியே திருப்புறீங்க சார்.
சார் அது இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து மாற்றுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்.
இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும், என்கிட்ட வச்சு கூடாது.
வர இன்வெஸ்ட்மெண்ட்டை மாற்றி விட்றாங்க சார்.
அதெல்லாம் நீங்க தப்பு.
வர இன்வெஸ்ட்மெண்ட்டை மாற்றி விட்றாங்க சார்.
இதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகுதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் சார்.
நான் நான் என்ன கேட்குறேன் பிரியன் சார், மகாராஷ்டிரா வெற்றிக்கான வியூகத்தை வகுக்கும் பொழுது இப்படி மாற்றி விட்டா தோல்வியை சந்திப்போம்னு பாஜகவுக்கு தெரியாது.
என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நான் என்ன சொல்றேன், இன்னொரு விஷயம் இருங்க, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க
இல்லைங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்ததுங்க. இதெல்லாம் தாண்டி தான் மக்கள் BJP க்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
சார், ஒரு நிமிஷம்
ம்
இதெல்லாம் பேசப்பட்ட பிரச்சனைகள்.
சார். சார் நெறியாளர் ஐயா, நெறியாளர் அவர்களே சார், முதல்ல ஒரு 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 குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அதுக்கு ஆதாரம் கேளுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
அது ஆதாரம் இல்லாத அடிப்படை இல்லாத அவதூறு, அது வந்து குற்றச்சாட்டே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க வந்து காங்கிரசுடைய சகோதரர் பேசும்போது என்ன சொன்னாரு சார்? BJP வந்து ஃப்ரண்ட் பேஸ் கிடையாது சார். போன எலெக்ஷன் எடுத்து பாருங்க சார், போன எலெக்ஷன்லயும் நாங்க தான் நூத்தி அஞ்சு சீட்டு, சிவசேனா ஐம்பத்தாறு சீட்டு இருந்தாலும் அவங்களுக்கு நாங்க சிஎம் சீட்டு ஷேர் பண்ணோம். வாரிசு அரசியல் உத்தவ் தாக்கரே அவங்க குடும்பத்துல உட்கார வைக்கணும், அவங்க பையனை உட்கார வைக்கணும்னு சொல்லி அவர் காங்கிரஸ் காலையும் சரத்பவார் காலையும் போய் விழுந்தாரு. அதை மக்கள் விரும்பல. சிவ இந்துத்துவம் இந்திய இந்திய தத்துவத்தினுடைய அடிப்படை வாரிசுகளாக, தத்துவ வாரிசுகளாக ஷிண்டே அவர்களை பாக்குறாங்க. ஆனந்திகேவுடைய வாரிசா வாரிசோட ஷிண்டேவை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.